அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் 1170. தலைப்பு ரப்பனா எங்கள் இறைவனே, தொடர் 12. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் வாழ்க்கை நெறியாக இஸ்லாத்தை தேர்ந்தெடுத்து அவன் வழங்கியிருக்கின்றான். அந்த இஸ்லாத்தின்படி மக்கள் நடப்பதற்காக, அவர்கள் தொடர்ந்து நேர்வழியிலேயே பயணிப்பதற்காக எண்ணற்ற இறை தூதர்களையும் அந்த இறை தூதர்களோடு வேதங்களையும் அனுப்பி வைத்தான். எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அல்லாஹ் அநீதி இழைப்பதில்லை. அவர்கள் தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொள்வதாக அல்லாஹ் கூறுகின்றான். நாளை அவர்கள், யா அல்லாஹ், எங்களிடம் ஒரு தூதர் வந்திருந்தால் நாங்கள் அவரை பின்பற்றி உன்னுடைய நேர் வழியிலே நடந்திருப்போமே, எங்களிடம் தூதரை அனுப்பாமலே எங்களை தண்டிக்கிறாயா என்று அவர்கள் கேட்காமல் இருப்பதற்காக அல்லாஹ் இறை தூதர்களை அனுப்பி வைத்ததோடு இறுதி தூதரையும் அவர்களுக்கு மத்தியிலே அனுப்பியதை சொல்கிறார். லவ் அன்னா அஹ்லக்னாஹும் பிஅதாபி மின் கப்லி லகாலு ரப்பனா லவ்லா அர்சல்த இலைனா ரசூலன் ஃபனத்தபிஅ ஆயாத்திக மின் கப்லி அன் நதில்ல ஃபனஹ்ஸா. இன்னும் நாம் தூதர் வருவதற்கு முன் நாம் இவர்களை வேதனை செய்து அழித்திருந்தால் அவர்கள், எங்கள் இறைவா, நீ எங்களுக்கு ஒரு தூதரை அனுப்பியிருக்க வேண்டாமா? அவ்வாறு அனுப்பியிருந்தால் நாங்கள் சிறுமைப்படுவதற்கும் கேவலப்படுவதற்கும் முன் உன் வசனங்களை பின்பற்றி இருப்போமே, தூதர் வழி நடந்திருப்போமே என்று கூறுவார்கள். இவ்வாறு கூறாதிருப்பதற்காகத்தான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய இறை தூதர்களை அனுப்பியதாக அல்லாஹ் கூறுகிறான். வலவுலா அன் துஸீபஹும் முஸீபத்தும் பிமா கத்தமத்து ஐதீஹிம் ஃபயகூலு ரப்பனா லவ்லா அர்சல்த இலைனா ரசூலன் ஃபனத்தபிஅ ஆயாத்திக வனகூன மினல் முஃமினீன். அவர்களுடைய கைகள் செய்து முற்படுத்திய தீவினை காரணமாக அவர்களுக்கு ஏதேனும் சோதனை வரும்போது அவர்கள், எங்கள் இறைவா, நீ எங்களுக்கு தூதர் ஒருவரை அனுப்பி வைத்திருக்க வேண்டாமா? அப்போது நாங்கள் உன் வசனங்களை பின்பற்றி நாங்களும் நம்பிக்கையாளர்கள் உள்ளவர்களாயிருப்போமே என்று அவர்கள் கூறாதிருப்பதற்காக, அவர்கள் கூறாதிருக்கும் பொருட்டு உம்மை அவர்களிடையே தூதராக அனுப்பினோம்.
இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் தரப்பிலே எல்லா விதமான நியாயங்களையும் வைத்து இறை தூதர்களை அவர்களுக்கு வேதங்களை வழங்கி அல்லாஹ் தொடர்ந்து யாரெல்லாம் வழிபடுகிறார்கள், யாரெல்லாம் வழிகெடுகிறார்கள் என்பதை அவன் அறிந்தவனாக இருக்கின்றான். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மீன ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வயுஸக்கீஹிம் வயுஅல்லிமுஹுமல் கிதாப வல் ஹிக்மா வஇன் கானூ மின் கப்லு லஃபீ ضலாலிம் முபீன். அவன்தான் எழுத்தறிவில்லா மக்களிடம் அவனுடைய வசனங்களை ஓதி காட்டி அவர்களை பரிசுத்தமாக்கி அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்பிக்கும்படியான தூதரை அவர்களிலிருந்தே அனுப்பி வைத்தான். அவர்களோ அதற்கு முன் பகிரங்கமான வழிகேட்டிலேயே இருந்தனர். வாஹரீன மின்ஹும் லம்மா யல்ஹகு பிஹிம் வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். இவர்களுக்காகவும் இவர்களுடன் சேராத பின்னால் வரக்கூடிய பிற்காலத்தவர்களுக்காகவும் தூதராக இறை தூதரை, இறுதி தூதரை அனுப்பி வைத்தான். அவன் யாவரையும் மிகைத்தவன், ஞானமிக்கவன். இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அத்தாட்சிகளை வழங்கி இறை தூதர்களை அவர்களுக்கு வேதங்களை வழங்கினான். அதிலும் குர்ஆனிலே எல்லா விதமான செயல்பாடுகளும் எதெல்லாம் நாம் செயல்படுத்த வேண்டும், எதையெல்லாம் செயல்படுத்தக்கூடாது என்பது பற்றி தெளிவான அறிவுரைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அவைகளை பார்த்த பின்பும் மனமுரண்டாக வழிகடக்கூடியவர்கள் நிச்சயமாக தனக்குத்தானே அநீதம் இழைத்துக் கொள்கிறார்கள். ஆகவே படைத்தவனை பயந்து அவனை வணங்கி அவனிடம் பிரார்த்தித்து இம்மை மறுமை வெற்றிகளை அடையக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கிக்கொள்ள வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.